இதெல்லாம் ஒரு புழப்பா என்ன நான் யார்கிட்ட சொன்னேன் எந்த யார் அப்படி சொல்கிறாங்களா அப்படி சொல்கிறாங்க என்னென்னு நீங்கள் வந்து முதல்ல வந்து பாமக வரும் அதுக்கப்புறம் பாஜக வரும் கூட்டணிக்கு அப்படின்னு அவன் எடுத்துனேன் அப்படி யார்கிட்ட சொன்னு என்ன கேவலமா கேவலமாக இருக்குது குடிக்கிறாரு இது என்ன அசிங்கமாக இருக்குது ஸோ என்ன பாமக பாமக வரும் பேசிட்டு போறோம் தம்பி அப்படிலாம் இதெல்லாம் என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா இப்படி உங்களை நம்பி பேசுறது நான் என்ன நான் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு காலையில நீங்கள் காலையில் தகவல் காலையில் நீங்கள் வந்து முதல்ல பாஜக பாமக கூட்டணிக்கு வராங்க அடுத்தது பாஜக கூட்டணிக்கு வராங்க யாருகிட்ட சொன்னேன்னு யார்கிட்டையும் சொல்லலையே நீங்க ஏதோ படிக்கட்டான வச்சு சொன்னதிங்க அப்படின்னு உம்மாப்பா என்னப்பா இப்படி இப்படி கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம் ஒரு புழைப்பா என்ன நான் யார்கிட்ட சொன்னேன் எந்த யார் அப்படி சொல்றாங்களா அப்படி சொல்கிறாங்க என்னென்னு நீங்க வந்து முதல்ல வந்து பாமக வரும் அதுக்கப்புறம் பாஜக வரும் கூட்டணிக்கு அப்படின்னு அப்படின்னு அவன் எடுத்துவேன் அப்படி யார்கிட்ட சொன்னே நான்

சரிங்க சொல்லுவேன் தம்பி நான் என்ன பயப்படுவேன்னா நான் பேச மாட்டேன்னா எப்படி இதில் நான் பேசக்கூடிய விஷயம் இல்ல புதுச் தான் பேசணும் நான் காலையில் அப்படி வந்து தம்பி அது கொஞ்சம் அந்த டிவி யூடியூப்கார் வந்துட்டு தம்பி என்னப்பா இப்படி பயப்படுறீங்க எல்லாத்தையும்

பேசிட்டு போறேன் அவர் எதனா சொல்லியிருந்தா அவர்கிட்ட கேளுங்க என்ன ஏன் நான் அப்படி சொல்லவே இல்ல தம்பி நான் என்ன நான் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு இது கூட்டணியை பத்தி முடிவு பண்ண வேண்டியது பொதுச் செயலாளர் எடப்பாடியார்